எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் KRISHNA. எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து Scotlandஇல் அந்த மவுண்டன் காருன்னு சொல்லி, ரொக் காருன்னு சொல்லி அதில் போகிறது நிற்கிறோம். வாங்க, நல்லா இருக்கும். என்ன மாதிரி என்று காட்டுறேன். பிடிச்சிருந்தா வந்து என்ஜாய் பண்ணுங்க. உண்மையிலேயே நல்ல இடம். வாங்க பார்ப்போம். நீங்கள் நினைப்பீங்க, பார்த்தா இது ஃப்ளைட்டில் நிற்கிறோம்னு தான் நினைப்பீங்க எல்லாரும். ஃப்ளைட்டில் இல்லை, நாங்கள் நாங்கள் மேலே உச்சியில் நிற்கிறோம். மேலே உச்சி நடுவில் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்களா தெரியும் பாருங்கோ. இதெல்லாம் போக போகிறோம். போக நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த இந்த மலைக்கு தான் போக போகிறோம். பாருங்க, வடிவா ஃபுல் வீடியோ போகிறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, இப்போ வந்து டிக்கெட் எடுத்துட்டோம். வாங்க போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் காரில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட தூரம் அளவு வந்துட்டோம். வந்துட்டு பார்க்கும்போது தான் இங்கே பாருங்க, இவ்வளோ இயற்கை அழகாக இருக்குன்னு சொல்லி. நாங்கள் மேலே போய்க்கொண்டிருக்கிறோம். மேலே பார்த்தாக்கள் கீழே வந்து கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஞாபகம் அடி தூரத்தில் நிற்கிறோம் நாங்கள். பாருங்கள், உங்களுக்கு பார்க்க தெரியும். இதில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சின்ன நடைபாதைகள் மாதிரி தெரியுது. அந்த நடைபாதையில் வந்து சைக்கிள் ஓடலாம். என்னென்னு சொன்னால், அங்கேருந்து வரும்போது சைக்கிளை கொண்டு வந்து போகும்போது சைக்கிளில் போகிறது. அதுதான் கீழே நடைபாதை.
Cable car.
Cable car எவ்வளவு தூரத்துல மவுண்டன் வடிவா இருக்குது.
கேபிள் கார்.
என்ன இப்ப எனக்கு கொஞ்சம் பக்கு
சரி, லண்டன்ல போய் அங்க போய் அந்த பில்டிங்.
இவ்வளோ இவ்வளோ நேரம் நான் கீழே நின்று தான் மவுண்டன் மேலே வந்தேன். இப்போ மவுண்டன்ல இருந்து கீழே வாங்கணும் மாறு.
மவுண்டனுக்கே வந்துட்டேன். ஓகே, இப்போ கொஞ்சம் மாதிரியா இருக்கு எனக்கு.
லவின் குட்டி ஓகே.
இப்போ கொஞ்சம் பயமா இருக்கு.
நீ நீ வீட்டை கூட சத்தி எடுங்க.
அந்த சரி, சட்டையில சரி, சட்டை கிழிஞ்சிச்சு.
அட சாப்பாடை கொண்டு தான் மேலே வச்சு சாப்பிட்ருக்கலாம்டாப்பா.
மேலே வச்சு சாப்பிட்டு இருக்கலாம்.
அப்பா
Imagine,
ஓ,
தண்ணி ஓடுது.
தண்ணி ஓடுது ஏன்?
தண்ணிக்கு ஓட்ட போல் தான்.
ஓ அப்பா,
எங்க சைக்கிள் ஓடுனா
உங்க சைக்கிள் ஓடுதா?
சைக்கிள் பைக் பைக்
உங்க உங்க மேல ஓடுது. உங்க உங்க இருக்குது.
ஏன்
உங்க இன்னொரு.
இந்த அந்த ஒயிட் ஒயிட்டாக மார்க் இருக்கிறது சைக்கிள் ஓடி வர்றது என்ன?
அந்த மேப் போட்டிருக்கு KRISHNA. மேப் கொடுத்துருக்கிறீங்க, அதுல மட்டும்தான் ஓடுவீங்க.
அப்பா உங்களுக்கு பயம் இல்லையா?
உங்களை பயம் இல்லையே?
I'm so scared.
உங்களுக்கு பயமா இருக்கா?
KRISHNA, என்ன டிக்கெட்டும் பண்ணிட்டியா?
ஓ,
இது என்ன?
மவுண்டனில் காரில் போகிறோம்,
கேபிள் கார்
நான் கேள்வி காரில் பயம் இல்லை.
கேபிள் காரில் போகிறோம். ஆ, தம்பிக்கு பயம் இல்லைட்டு என்னடா.
ஸ்ட்ரக் ஆயிட்டு நிப்பாட்டிட்டாங்க.
பாருங்க, நாங்கள் இப்போ வந்துட்டோம். எவ்வளோ தூரத்தில் நிற்கிறேன்றதை பாருங்க. இதில் பார்க்கவே தெரியும், மேலே உச்சியில் தான் நிற்கிறேன் நான் இப்போ.
பாருங்க, மெத்த வெள்ளம் எடுத்து காட்டுறேன்னு இப்படி எந்த உச்சியில் நிற்கிறோம் நாங்கள். இங்கே பாருங்க, இந்த உயரத்துக்குலாம் நான் மாந்து நிற்கிறோம். கார் போய் கொண்டிருக்கு, இப்போ கீழே போய் கொண்டிருக்குது. நாங்கள் இந்த மலை உச்சிலாம் நிற்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை ஆயிரம் அடி, கிட்டத்தட்ட அறுபதாயிரம் அடியோ சம்திங் ஏதோ சொன்னது ஞாபகம் இல்லை எனக்கு. ஆறாயிரம் அடி என்னவோ சம்திங், அவ்வளோ உயரத்தில் நிற்கும். இது ஃபுல்லாகவே மேலே இதில் இறக்கி விடுவாங்க. நாங்கள் இங்கால நடந்து தான் போகணும். பாருங்க இப்படி இருக்கு. இங்காலெல்லாம் நாங்கள் நடந்து போகலாம். இங்கே நடந்து போகிறதுக்கு பாதையெல்லாம் விட்டுருக்குது. நடந்து போய் அவ்வளோ தேசத்துக்கு போகலாம். போய் வடிவாக என்ஜாய் பண்ணி போட்டு கிட்டத்தட்ட நாலு மணி அளவில் நாங்கள் போனால் சரி கீழே. அதோடு அவங்களோட அந்த இது நிப்பாட்டுவாங்க. நாலு மணி வரையும் வடிவாக என்ஜாய் பண்ணி போட்டு தான் போக போகிறோம். ஆறாயிரம் வரணும் இருந்தால் கட்டாயம் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, நல்ல இடம் உண்மையிலேயே. பாருங்க, இங்கே இருந்து பார்க்கும்போது என்ன அழகாக இருக்குதுன்னு சொல்லி இந்த கார்கள் பாருங்க, எவ்வளோ வடிவாக எவ்வளோ இதாக போய் கொண்டிருக்குது. சரியான ஸ்லோவாக தான் போகும், ஃபாஸ்ட்டாக போகாது. அந்த மலை உச்சிக்கு தான் போகணும். இப்போ போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. நடக்கிற பாதை காட்டுறேன், இதெல்லாம் நடந்து போகணும். பாப்பா நிறைய பேர் நடந்து போயிட்டும் வராங்க. இந்தியாவில் இந்த புது செட்டப் ஒன்று செய்கிறாங்க, இதுலேயும் போகலாம். இப்போ தான் இது செய்து கொண்டு இருக்கிறாங்க. நடந்து போகிறாங்க எல்லாம் இல்லாமல் இருந்துட்டு நடக்கிற. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மலையிலேருந்து ஆறு ஓடி வந்து நீர்வீழ்ச்சியாக விழுகுது நியாயமான தூரத்தில். இது அந்த மலையில இருந்து ஓடுற ஆறு அப்படி ஓடி எதுக்கால போய் அங்கே போகுது. நாங்கள் இப்போ அந்த மலை உச்சிக்கு தான் ஏறணும். எங்களை ரக்கி விட்ட இடம் வந்து கேபிள் காரில் அதெல்லாம் ரக்கி விட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் இங்கே தான் ஏறணும். எல்லாரும் நடந்து நடந்து ஏறி கொண்டு இருக்கிறாங்க. அவ்வளோ தூரத்துக்கு என்னால் ஏலாமல் கிடக்குது. களைச்சி போட்டேன், வெயிட் பண்ணுறேன். சரியான உயரம் பாருங்க, இந்த காட்டுறேன் என்ன உயரம்னு சொல்லி. இப்படி ஏறி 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 போகணும். மலைன்ற உச்சியே தெரியல. இந்த அந்த உச்சி அங்கே போகணும். ஏறி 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 களைக்குது பார்ப்போம். ஓகே, மலை உச்சியிலேருந்து இந்த வியூவை பாருங்க. அந்த ஒயிட் ஒயிட் லைனாக அப்படி ஓடுறது வந்து ஆறு. அந்த அதான் ஃபுல்லாக ஆறு. கிட்டத்தட்ட மேகத்தை தொடுற அளவுக்கு வந்துட்டோம்.
நீங்கள் நினைப்பீங்க பார்த்தா இது ஃப்ளைட்டில் நிற்கிறோன்னு தான் நினைப்பீங்க எல்லாரும். ஃப்ளைட்டில் இல்லை, நாங்கள் நாங்கள் மேலே உச்சியில் நிற்கிறோம். மேலே உச்சி நடுவில் நிற்கிறோம். மலை உச்சிக்கு வந்துட்டோம். பாருங்க, இந்த மாதிரி இந்த பெரிய மலை உச்சின்னு சொல்லி. சரியான குளிர் வேற. ஜாக்கெட் கொண்டு தான் பெறணும். பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, வாங்க என்ஜாய் பண்ணுங்க.